வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்க எல்லாரும் நீங்க என்ன சாப்பிட்டீங்க கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லிட்டீங்களா? சரி, இப்போ 3 விதமான பதில் எனக்கு கிடைச்சது. முதல் வகையில் கேட்ட உடனே டக்குன்னு இதை தான் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வகையினர் கொஞ்சம் யோசிச்சு அப்படின்னு இதுதான் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க. இன்னும் மூணாவது வகையினர் இருக்காங்க, நான் என்ன சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிதானே? இவங்கெல்லாம் எப்படி சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு கேட்டோன்னா, அந்த முதல் வகையில் டக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உணவை மெதுவாக நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்ருப்பாங்க. அதனால அவங்களுக்கு உடனடியாக நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறது நினைவில் இருக்கும். அந்த ரெண்டாவது கொஞ்சம் யோசிச்சு சொன்னவங்க அப்பப்போ பேசிட்டு செஞ்சுட்டு அப்படியே கொஞ்சம் அப்படின்ட்டு சாப்பிட்ருப்பாங்க. அதனால கொஞ்சம் யோசிச்சு சொல்லியிருப்பாங்க. அந்த மூணாவது வகையினர் இருக்காங்கல்ல, அவங்க சாப்பாடவே பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த கை இப்படியே எடுத்து எடுத்து வச்சுட்டே இருக்கும், இந்த கை செல்ஃபோன் இருக்கு வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், இல்லை வேற ஏதாவது கிட்டையாவது யாருக்காவது பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி அவங்களுடைய அடுத்த வேலைகள் அல்லது அடுத்த வேற ஏதாவது சிந்தனையில் ஓடிட்டு இருக்கும். இப்படி ஏதோ ஒரு வேலையில பண்ணிட்டு அது இயந்திரத்தனமாக எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன கேளுங்க, என்ன சாப்பிட்டேன்னே தெரியாது, சாப்பிட்டு முடிச்சு கை கழுவுனே கேட்டு பார்த்தா கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆமா, சாப்பிட்றதுக்கு போய் இவ்வளோ நேரம் இவ்வளோ இதாக நம்ம பார்த்து பார்த்து நம்ம படிக்க பண்ண முடியுமா, செய்ய முடியுமா அப்படிலாம் நம்ம நினைச்சோன்னா பண்ணலாம். கண்டிப்பா சாப்பாடு ஒரு முக்கியமான விஷயம். சாப்பாடு ஏன் முக்கியமான விஷயம்? நம்ம சம்பாதிக்கிறோம், எல்லாரும் பல்வேறு வேலைகளுக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். எதுக்காக சம்பாதிக்கிறோம்? வீடு வாங்கணும், கார் வாங்கணும், தொழில்கள் பெருக்கணும், நிறைய உலகம்லாம் சுற்றி பார்க்கணும். இதுக்கு மட்டுமா? எல்லாமே செய்யலாம். ஆனால் எல்லாம் செய்வதற்கு தேவையான அடிப்படை தேவை ஒன்று இருக்குது, அதுதான் உணவு. சாப்பிட்டாதான் இதெல்லாம் செய்ய முடியும். அதனால நாம சம்பாதிக்கிறது நம்மளுடைய அடிப்படை தேவையான உணவிற்காக என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அதனால சாப்பாடு முக்கியம்தான் இல்லையா? சரி, இந்த சாப்பாடை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டா, உணவை நல்லா ரசிச்சு ருசிச்சு நல்லா மென்று அந்த உமிழ்நீரோட கலந்து நல்லா மென்று முழுங்கணும். ஏன் இப்படி சாப்பிடணும்? எதுக்கு ரசிச்சு ருசிச்சுட்டு? வேற வேலையே இல்லையா? ரொம்ப நேரம் ஆகுமே. இதுக்கு ஏன் அப்படின்னா, ஏன் ரசிச்சு சாப்பிட்றோன்னா, முதல் நாம சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தான். அதுக்காக. இரண்டாவது, எல்லாத்தையும் வேக வச்சு அப்படியே எடுத்து நம்ம வாட்டு சாப்பிட்றலாம்ல. ஏன் உட்காந்து ஒரு பொரியல் அவியல் இப்படி ஒவ்வொரு காயை வச்சு அது ஒரு காய் சமைக்கிறதுக்கும் பருப்பு போட்டு மசால் போட்டு மிளகா பொடின்னு சொல்லி எத்தனை வாசனை பொருட்கள்லாம் சேர்த்து எவ்வளோ பக்குவமாக அதை தயாரிக்கிறோம். அப்போ ரசிக்கணும்ல, ரசிச்சு தானே சாப்பிடணும், ருசிச்சு சாப்பிடணும். அடுத்தது அதை வந்துட்டு நல்லா மென்று சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம சாப்பிடும்போது உமிழ்நீர் அதோட கலந்து அது வயிற்றுக்குள்ளே போகும்போது ஜீரண சக்தி நன்றாக செயல்படுகிறது. வயிற்றோட வேலையும் குறையுது. நல்ல ஜீரணம் ஆகிறதுனால உடம்புக்கு வந்து சத்துக்கள் வந்து சரியாக போய் சேருது. இதுக்காக தான் நம்ம வந்து உணவை எப்படி சாப்பிடணும். சரி, எல்லாருக்கும் நான் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். இப்படி சாப்பிட்றதுனால இன்னொரு விஷயம் என்னென்னா, உடம்பு அதிகமாக வெயிட் போடாது. இருக்கிற வெயிட்டை குறைக்க முடியாது, ஆனால் இனிமேல் வெயிட் போடாமல் பார்த்துக்கலாம். இது எப்படி அப்படின்னு கேட்டால், நம்ம சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிடும்போது இதுக்கான நேரம் நிறைய கன்சியூம் ஆகும். நம்ம கட கட கடன்னு உள்ள தள்ளும்போது 2 நிமிஷத்தில் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது வரும். அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது சீக்கிரமாக வயிறு நிறைஞ்சிரும். குறைச்சலான சாப்பாடு தான் நம்ம சாப்பிடுவோம், அதுக்குள்ளேயே வயிறு நிறைஞ்சிரும். அப்போ என்ன செஞ்சிரும், உடம்பு வெயிட் போடுறது குறையும். அதனால் வெயிட்டை இனிமேல் ஏறாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாப்பிட கற்றுக்குங்க. அதே மாதிரி சுகர் கூட வராது. சுகர் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த சுகர் நோயுமே குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். டாக்டர்ஸுமே அதான் சொல்கிறாங்க, சாப்பாடை வந்து ஒரே நேரத்தில் சாப்பிடாதீங்க, அதை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்கன்னு தான் டாக்டர் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றத கூட நல்லா மென்று நிதானமாக நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். அதனால் நண்பர்களே, உணவு சாப்பிடுவதில் கவனம் செலுத்துவோம். நன்றி.